அண்மையில் நான் யாழ்ப்பாணத்துக்கு போனபோது அந்த குப்பைகள் தண்ணி நிற்கிற இடம் எல்லாத்தையும் ஒரு ஐயா சுற்றி காட்டி போட்டு, இப்படித்தான் கனடாவில் பிரம்டனும் இருக்குதா என்று சொல்லி என்னிட்ட கேட்டார். நான் சிரித்து போட்டு சொன்னேன், இதை விட மோசமாக இருக்குன்னு. அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முடக்கந்திரு. கனடாவில் அண்மையில் நடக்கிற சில விஷயங்களை பார்க்கும்போது நாங்கள் வரலாற்று பாடங்களை கற்றுக்கொள்ளவில்லை என்று தோன்றுகிறது. ரெண்டு விஷயங்களை நாங்கள் இப்போ பார்ப்போம். மட்டக்களப்பு நகரத்தினுடைய துணை மேயர், அதாவது நகரபிதான்னு தமிழில் சொல்லுவோம், உதவி நகரபிதான்னு சொல்லலாம், ஐயா வைரமுத்து தினேஷ்குமார் கனடாவுக்கு வந்திருக்கிறார். அவர் வந்து இங்கே இருக்கக்கூடிய பிரம்டன் மாநகரத்தின் தந்தை பேட்ரிக் பிரவுன் அவர்களை சந்திச்சிருக்கிறார். அதே மாதிரி இங்கே தமிழர் சமூக மையம் என்று சொல்லி ஒன்று கட்டுறதுக்கான ஏற்பாடுகள் நடக்குது. அதுக்கு காசு சேர்த்து முடிஞ்சதுன்ற ஒரு விழா நடந்தது. அது சம்மந்தமாக முன்னை பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல இந்த ஐயா யாழ்ப்பாணத்தில் எனக்கு சுற்றி காட்டினார். எனக்கு கூட்டி கொண்டு போய் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய குப்பை கூளங்கள் அதுகள் இதுகள் எல்லாம் காட்டினார். நாற்றம் எடுக்கக்கூடிய இடங்களை எல்லாம் காட்டி போட்டு கேட்டார். இவர் சுற்றி சுற்றி காட்டிக்கொண்டே இருக்கிறார். அப்போ எனக்கு ஏன் இவர் காட்டுறாருன்னு சொல்லவே இல்லை. காட்டி போட்டு என்னட்ட சொன்னார், யாழ்ப்பாண மேயர் மணிவண்ணன் அப்போது மேயராக இருக்கும்போது கனடாவுக்கு வந்து பிரம்டன் மாநகரத்தினுடைய மேயர் பேட்ரிக் ப்ரௌனை சந்தித்து பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்தது. அப்போ தாங்கள் நினைச்சது பிரம்டனோட உடன்பாடு ஏற்பட்டிருக்கு போல இருக்குது, இங்கே யாழ்ப்பாணமும் வந்து உலகத்தரத்துக்கு சிங்கப்பூர் மாதிரி உயர்த்தப்படும் என்று சொல்லி. இந்த இந்த சிங்கப்பூர் மாதிரி உயர்த்தப்படும் என்ற கதை வந்து பல காலங்களில் வந்து பேசப்பட்டிருக்குது. அதாவது பல அரசியல்வாதிகளாலே யாழ்ப்பாணத்தை அமெரிக்காவாக்கி காட்டுவோம் அப்படியான பேச்சுக்கள் எல்லாம் வந்து கடந்த காலத்தில் இருந்திருக்கு. அப்போ தமிழீழ தேசிய தலைவர் மாண்புமிகு வே பிரபாகரன் அவர்கள் சொல்லுவார் என்று சொல்லி சொன்னால், செயலால் வளர்ந்த பின்புதான் நாங்கள் பேச ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி, சொல்லுக்கு முன் செயல் என்று. அப்போ இதை நாங்கள் மறந்து மறந்து போகிறோம். நாங்கள் சும்மா ஒட்டே விசில் அடிச்சான் கொஞ்சம் ஐட்டம்ன்ற ஒரு பயம் வந்துட்டுது எனக்கு. இங்கே பார்த்து அதே மாதிரி தான் இப்போ செய்திகளை பார்த்தோன்னே மேயர் பேட்ரிக் ப்ரௌனோட யார் நம்முடைய வைரமுத்து தினேஷ்குமார் வந்து சந்திச்சிருக்கிறார். நல்ல விஷயம். யார் சிடிசி கூட்டிக் கொண்டு போய் இங்கே இருக்கக்கூடிய கனேடிய தமிழர் பேரவை ஆட்கள் கூட்டிக் கொண்டு அவரை சந்திச்சிருக்கிறோம். சந்திக்கும் போது ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று அவர் சொன்னார். என்னென்னு சொன்னால், இந்த இன அழிப்பு தூபி கட்டுறதுக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறதுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன் என்று. அதாவது ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்டு, மட்டக்களப்பு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு துணை மேயர் வந்து நம்முடைய மேயர் பேட்ரிக் பிரவுன் அவருக்கு வந்து நன்றி சொல்கிறது நல்ல விஷயம். அதோட இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். அதாவது இலங்கை இல்லை வந்து நடந்த இன அழிப்புக்கு நாங்கள் நீதி கேட்கிற விஷயத்தில் வந்து நீங்கள் எங்களுக்கு துணை நிற்கிறதுக்கு இலங்கை அரசுக்கும் ஒரு அழுத்தமாக இருக்கும். அதே மாதிரி அனைத்துலக சமூகத்திலேயும் வந்து எங்களோட உரிமைகளை வென்றெடுக்கிறதுக்கு உங்களோட குரல் உதவணும் அப்படின்னு நிறைய சொல்லியிருக்காரு. அது நல்ல நல்ல விஷயம். அது அப்படித்தான் பார்க்கணும். அண்ணன் காவை பாலகுமாரன், விடுதலை புலிகளினுடைய முக்கியஸ்தர் காவை பாலகுமாரன், நீங்கள் இந்த சமகால பார்வையெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஊடகத்துக்கு வந்து அருமையான அறிவுரைகள் எல்லாம் சொல்லுவார். அவர் என்ன சொல்லுவாண்டா, எரிக் சொல்ஹேம் வன்னிக்கு வந்தோடனே தமிழீழம் பிறந்துட்டேன்டா அப்போ எழுதாதீங்கோ, ஆ உண்மையை எழுதுங்கோ, ஜதார்த்தத்தை எழுதுங்கோ, ஏன் இப்படி எல்லாம் அவிச்சிறக்கிறீங்களேன்னு சொல்லி சொல்லுவார். அதே மாதிரி தான் வந்து நாம் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த விஷயங்களையும் பார்க்கணும். அதாவது மட்டக்களப்பு துணை மேயர் வந்து பிரம்டன் மாநகர மேயர் பேட்ரிக் பிரவுனை சந்திச்சிருக்கிறாருன்ற விஷயம் வந்து அது ஏதோ மட்டக்களப்பு நாளைக்கு சிங்கப்பூரா வரப்போகுதுன்னு சொல்லி எழுதக்கூடாது தானே. அது ஒரு சந்திப்பு. ஆக உச்சம் இதுகள் என்ன நடக்கும் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த நகரங்களுக்கு இடையிலான ஒப்பந்தங்கள் என்று சொல்லப்படுகிற இந்த விஷயங்களால் என்ன நடக்கும் என்று சொல்லி சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய அந்த தகவல் தொழில்நுட்பத்தை அந்த நகரத்துக்கு கடத்துறதுக்காக ஒரு ஆளை அனுப்புவினம். அந்த அனுப்புறதுக்கான செலவுகள் அதை மட்டும் வந்து அந்த மாநகரம் பொறுப்பேற்கும். அதுதான் ஆக கூடினது நடக்கும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை விட வேறு ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. அப்போ அப்படியான விஷயத்தை தான் சொல்லணும். அதே நேரம் இப்போ நான் சொன்னானல்ல, அவர் வந்து சந்திக்கிறது நல்ல விஷயம். வேற கூட்டிக் கொண்டே சந்திக்க பண்ணினாக்கள் கனேடிய தமிழர் பேரவையும் வந்து நல்ல விஷயத்தை செய்திருக்கணும். வேண்டாம், அங்கே இருந்து வந்த ஒரு தமிழ் மக்கள் பிரதிநிதியை வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு மக்கள் பிரதிநிதியோட சந்திக்க பண்ணி ஒரு நல்ல ஒரு இணைப்பை ஏற்படுத்தி இருக்கணும். அதால் வந்து அவருக்கும் ஒரு உத்வேகம் வரும், யாரு பேட்ரிக் ப்ரௌனுக்கும் ஒரு உத்வேகம் வரும். அதே மாதிரி நம்முடைய தினேஷ்குமார் வைரமுத்து அவர்களுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு உத்வேகம் வரக்கூடும். அப்போ அந்த வகையில் எழுதணுமே தவிர மட்டக்களப்பு நாளைக்கு சிங்கப்பூராக வரப்போகுது, பிரம்டன் மாதிரி வரப்போகுதுன்னு எழுதக்கூடாது. பிரம்டனில் வேறு பக்கங்களும் இருக்குது. அது உங்களுக்கு சிரிக்கிறதுக்காண்டி சில வேலைகளை செ சொல்கிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால், பிரம்டனில் வந்து ஐந்து டாலருக்கு தலைமுடி வெட்டலாம்ண்டு மரத்துக்கு கீழே வெ வச்சு வெட்டுற சம்பவங்கள் எல்லாம் வந்து அது பகுடிக்கு போடுறாங்களா உண்மையாக போடுறாங்களா தெரியல, போடலாம். ஆனால் எங்களோட ஊரில் இருந்து அங்கே போய் எனக்கு அஞ்சு ரூபாய்க்கு தலைமுடி வெட்டுறதுக்கு சுண்டங்காய் காப்பணம் சும்மா கூலி முக்காப்பணம்ன்ற மாதிரி எனக்கு முப்பது ரூபா கேஸுக்கு வேணும், எனக்கு பெட்ரோல் வேணும் அங்கே போ போகிறதுக்கு மட்டும் எங்களோட ஊரில் இருந்து. அப்போ அது எனக்கு சரி வராது, தலையில் முடியும் இல்லை மக்களே. அடுத்த விஷயத்துக்கு வருவோம். என்னென்னு சொன்னால், தமிழர் சமூக மையம் ஓ தமிழ் கல்ச்சுரல் சென்டர் கட்டுற சம்மந்தமாக நான் நல்ல விஷயம், அது எப்பயோ கட்டி முடிச்சிருக்க வேண்டியது இப்போ தான் தொடங்கி இருக்கிறது. அதுக்கு எல்லாரும் உதவி செய்யணும் அப்படின்னு இதெல்லாம் ஊக்குவிப்பு சம்மந்தமாக நான் பேசியிருந்தேன். அவைகளுடைய அதாவது அந்த சமூக மையம் கட்டுறதுக்கான அந்த நிர்வாக கூட்டமைப்பு வந்து அண்மையில் ஒரு விழா ஒன்று வச்சிருந்தவை, சங்கநாதம் என்று சொல்லி விழா ஒன்று வச்சிருந்தவை. அது என்னென்றால் அந்த நிர்ணயிக்கப்பட்ட அந்த தொகையை வந்து தாங்கள் எட்டிட்டது என்று சொல்லி ஒரு விழா ஒன்று வச்சிருந்தார். விளங்குதானே? அதாவது காசு சேர்த்தாண்டு ஒரு நினைக்கக்கூடாது, முழுக்க சேர்த்து முடிஞ்சுது இந்த விழா. அதாவது பா காவை பாலகுமாரன் சொன்ன மாதிரி நினைக்கக்கூடாது, நீங்கள் இந்த நாளைக்கு தமிழீழம் பிறந்துட்டேன்னு சொல்லி அப்படி நினைக்கக்கூடாது. இது என்ன மாதிரி என்று சொல்லி சொன்னால், நான் காசு கொடுக்கறதுக்கு ஒப்புக்கொள்ளுகிறேன், கமிட்மெண்ட், அவ்வளோதான் நடந்திருக்கு. காசு கையில் இன்னும் வர இல்லை. அப்போ நாங்கள் இதில் கவனமாக இருக்கணும். அப்போ இது எப்போ போட்ட திட்டம்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு போட்ட திட்டம். அப்போ பொருட்களின் விலை குறைவாக இருந்திருக்கும். இப்போ பொருட்களின் விலை இரட்டிப்பாக இருக்கும், அல்லது கூடவும் இருக்கும் கட்டுமான பொருட்களின் விலையிலெல்லாம். அந்த நிர்வாக கட்டமைப்பு வந்து நான் நினைக்கிறேன் மூன்று தரம் இப்போ மாறி இப்போ ஒரு புது நிர்வாக கட்டமைப்பு வந்திருக்குது. இவர்கள் வந்து காசை சேர்த்து அந்த நிர்ணயிக்கப்பட்ட தொகை வந்து வந்திருக்குது, அதை எட்டி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த கமிட்மெண்ட் ஹேஸ் ரீச்ட் அண்டு. அப்போ இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால், நடிகர் விஜய் வந்து இப்போ நாங்கள் பழைய விஷயங்களையும் பார்ப்போம். ஏன்னா அந்த தலைவர் சொல்கிறது எங்களுடைய வரலாறு தானே வழிகாட்டி. அப்போ பழைய விஷயங்களையும் நாம் சீர்தூக்கி பார்க்கணும். சுனாமி பேரலை ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வந்தபோது பேரழிவு நடந்ததில்லை. அப்போ அதுக்கு நடிகர் விஜய் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி போட்டு எத்தனையோ கோடி, ஏழு கோடியோ இன்னும் நினைக்கிறேன், எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை, அதுக்கு பணம் கொடுத்தவர்.
பணம் கொடுத்தவர் அந்த காசோலை திரும்பிட்டு, உங்களுக்கு திரும்பிட்டேன்னா தெரியும் தானே, அந்த வங்கியில் பணம் இல்லாமல் திரும்பிட்டு. அப்போ விஜய் கொடுத்தது கொடுத்தன்னு சொல்லித்தான் ஊடகங்கள் எல்லாம் இருக்குது. ஆ அது போய் இந்த மக்களுக்கு சேரே இல்லை, அந்த மக்கள் உதவியும் பெற இல்லை. இப்படி பல விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அப்போ இந்த சங்கநாதம் என்ற விழா வந்து வச்சு அப்படின்னா மக்களுக்கு ஒரு பெரிய அஹ், பிரமிப்பொண்டு வந்துட்டுது. என்னென்னு சொல்லி சொன்னால் கட்டி முடிஞ்சுது என்று சொல்லி. அப்போ என்ன மாதிரி என்று சொல்லி சொன்னால் இந்த பிரச்சனையை வந்து மக்களுக்கு உண்மையை சொல்லி வளர்ந்து கொண்டு போகணும். இப்போ நாளைக்கு ஒரு ஆட்கள் காசு தராம விட்டால் என்ன நடக்கும்? ஆ அரசு வந்து இதுக்கு மேலே கொடுக்காது. அவையில் அவ்வளவு கொடுத்தது தான் வந்து மூன்று நிலை அரசாங்கங்களும், அதாவது மத்திய அரசாங்கம், மாகாண அரசாங்கம், மாநகர அஹ், ஆட்சி, இப்படி அஹ், இந்த த்ரீ லெவல்ஸ் ஆஃப் கவர்மெண்ட் வந்து இவ்வளவுதான் ஃபண்ட் கொடுக்கணும். மிச்சது தமிழ் கம்யூனிட்டிகிட்ட தான் வரணும், ஆ, தமிழ் சமூகத்திட்ட இருந்து தான் வரணும். இந்த காணொளி வந்து உங்களுக்கு சில நேரம் பிற்காலத்தில் தேவைப்படலாம். சேவ் பண்ணி வச்சிருங்கோ. ஆ பிறகு இதுகளை மீளாய்வு செய்கிறதுக்கு இப்போ சில நேரம் கசக்கலாம் சில பேருக்கு. ஆ நான் இது வளரணுமென்று சொல்கிறேனே தவிர இது யார்கிட்டையும் குறை பிடிக்கிறதுக்காண்டி சொல்லல. அப்போ நாம் வந்து ஊடகங்களாக இருக்கிற ஆட்களும் இந்த சமூகத்தில் அக்கறையாக இருக்கிற ஆட்களும் சிறந்த கேள்விகளை கேட்டு அதை நேரடியாக ஓட வைக்கணுமே தவிர அஹ், நாங்களும் வந்து ம், க- சேர்ந்து கைதட்டி கொண்டு நிற்கக்கூடாது. ஆ? உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன் ஐயா சொல்லுவார் வந்து, கைதட்டத்தானா உன்கை தமிழா, கைதட்டத்தானா உன்கைன்னு சொல்லுவார். இப்போ நாம் கை தட்டுறதுலேயே குறியாக இருக்கக்கூடாது. ஆ நாம் வந்து என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் இந்த விஷயத்தை நடத்தி முடிக்கிற ஆட்களாக இருக்கணும்.